Online திரையை பார்க்கும் திரையினருக்கு வணக்கம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம pstm எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். அதுமாதிரி இசேவையில் எப்படி நீங்கள் லாகின் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த pstm நீங்கள் அப்ளை பண்ண சர்டிஃபிகேட்டை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணலாம், அந்த சர்டிஃபிகேட் நம்ம வெரிஃபிகேஷன் நமக்கு நான் அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி நமக்கு தெரியும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு நீங்கள் ரிசிப்ட் இருந்தால் போதும், நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, அந்த ரிசிப்ட் இருந்தால் போதும். அந்த ரிசிப்ட்டில் உள்ள நம்பர் வச்சு நம்ம ஈஸியாக இந்த pstm சர்டிஃபிகேட்டை நம்மளே வீட்டிலேயே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. நான் அவங்களே வீட்டில் இருந்து எங்கேயும் அலையாமல் வீட்டிலேருந்தே நீங்கள் இந்த ஃபார்மை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் சர்ச் பாரில் இசேவை அப்படின்னு சர்ச் பண்ணிக்கங்க. சர்ச் பண்ண சர்ச் பண்ணால் உங்களுக்கு லோடிங் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கும் டிஎன்இஜிஏ அப்படின்னு, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசேவைக்கான வெப்சைட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், எப்படி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம அப்ளை பண்ணுறது எப்படி டவுன்லோட் பண்ண போகிறோம் pstm certificate அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவு அப்படின்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ பயனாளர் உள்நுழைவு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உங்கள் யூசர் நேம் நம்ம சொல்லியிருக்கோம், யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியலனா எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தெரிலனா. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரிஞ்சால் அதில் டைப் பண்ணிக்கோங்க. யூசர் நேமை ஃபஸ்ட்டு யூசர் நேம் டைப் பண்ணதுக்கப்புறம் பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு டைப் பண்ணதுக்கப்புறம் இங்கே உள்ள கேப்சா உங்களுக்கு இருக்கும். அந்த கேப்சா மாறாமல் அப்படியே இங்கே டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் கீழே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் நமக்கு அதிகமாக வெயிட் பண்ணால இந்த மாதிரி எரர் வரும். அதனால் சீக்கிரமாக நீங்கள் டைப் பண்ண பாருங்கள். After twenty forty seconds expiry அப்படின்னு வந்துருச்சு. திரும்பி நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. அது மாதிரி உங்களுக்கு எரர் வந்துச்சுன்னா லாகின் ஆப்ஷனை திரும்பி கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு லாகின் ஆயிடுச்சு. வேகமாக நம்ம லாகின் பண்ண மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணி லாகின் பண்ணோம்னா அது மாதிரி எரர் தான் வரும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து pstm நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். அதை செக் பண்ணிக்கங்க. வேணால் கார்டில் வேணால் உங்களுக்கு தரேன், செக் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம இது டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், இல்லைனா உங்கள் டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ண இது எல்லா டிரான்சாக்ஷன் இதில் வரும். மூணு நாலு ஒரு அஞ்சு அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் இப்போ இங்கே டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசிப்ட் அப்படிங்கிற நீங்கள் பேமெண்ட் பண்ண அந்த ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ நான் ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுக்கு application check status e-Sevai status அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்து சர்வீஸ் நேம் பார்த்தீங்கன்னா the commissionerate of school education அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இந்த இந்த ஆப்ஷன் வந்துச்சுன்னா இது இதான் உங்களுக்கு கரெக்டான உங்களுக்கு இது அப்ளிகேஷன் நீங்கள் செக் பண்ண இப்போ டவுன்லோட் பண்ணிட்டீங்க. உங்கள்கிட்ட இப்போ நீங்கள் பே பண்ண உங்கள்கிட்ட அந்த ரிசிப்ட் இருக்குது உங்கள்கிட்ட. இப்போ அந்த ரிசிப்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துறை குறிப்பு எண் அப்படின்னு உங்கள் நேமு, உங்கள் ரசீது எண், உங்கள் துறை பெயர்லாம் இந்த பக்கம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துறை குறிப்பு எண், பரிவர்த்தனை எண், விண்ணப்பித்த தேதி அப்படின்னு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். pstm certificate அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இப்போ இந்த ஆப்ஷனில் துறை குறிப்பு எண், டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை மட்டும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இதில் நம்ம கொடுத்துருக்க பாருங்க அப்ளிகேஷன் நம்பர், இதில் அதை அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சென்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்துக்குங்க. இப்போ தப்பாக கொடுத்தீங்கன்னா கிளியர்னு கொடுத்து திரும்பி ஃபஸ்ட்லேருந்து வரும். இது அப்படியே நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சென்டு கொடுத்துப்போம். சென்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு டீட்டெயில் இப்படி தான் வரும். Customer mobile number, consumer name Arunkumar P வந்துருச்சு. அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அப்ரூவ்டு அப்படிங்கிற ஆப்ஷன் வச்சு. இப்போ சர்டிஃபிகேட் டவுன்லோடு இதை கிளிக் பண்ணிங்கன்னா சர்டிஃபிகேட் நீங்கள் நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் ரிஜெக்ட்னா ரிஜெக்ட்னு வந்திருக்கும். இப்போ அப்ளிகேஷன் அப்ரூவ்டு அப்படி வந்துச்சுன்னா நமக்கு சர்டிஃபிகேட் நமக்கு வந்துருச்சு, pstm certificate. அதை இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் pstm certificate பார்க்கலாம். இப்போ எனக்கான pstm certificate இப்போ வந்துருச்சு. இப்போ இது மாதிரி இப்போ உங்களுக்கும் வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கரெக்டாக நீங்களும் pstm சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு கூட வேணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கங்க. அவங்களும் இது மாதிரி வீட்டிலே எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.